அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு என்று ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றன. வைகாசி மாத பௌர்ணமி அன்றுதான் முருகப்பெருமான் அவதரித்த வைகாசி விசாகமானது கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆனி பௌர்ணமி அன்று கோவில்களுக்கு சென்று புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆனி மாத பௌர்ணமி உத்தராயண காலத்தின் கடைசி பௌர்ணமியாகும். இந்த ஆனி பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியன்று வருகிறது. அதாவது ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை காலை ஏழு பதினாறு மணி முதல் ஜூன் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலை ஏழு இருபத்தி ஒன்பது மணி மணி வரை நீடிக்கின்றது. இந்த ஆனி மாத பௌர்ணமியானது ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை முழுவதும் சனிக்கிழமை காலை ஏழு மணி வரையும் இருக்கின்றது. இந்த ஆனி மாத பௌர்ணமியின் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு சில கிரக மாற்றங்களால் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகம், பூரம், உத்திரம் பாதம் ஒன்று ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் சிம்ம ராசி. சிம்ம ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு ஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் ராகு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு என்று கிரகநிலைகள் இருக்கின்றன. மேலும் புதன் பகவான் ஜூன் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும் ஜூன் முப்பதிலிருந்து கடக ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் மற்றும் லாபஸ்தானத்திலும் சஞ்சரிக்கின்றன. இதனால் வருமானம் அதிகரிக்கும், தொழில் வளர்ச்சியும் கிடைக்கும். மேலும் மிகவும் ஏற்றமான வருமானம் அதிகரிக்கக்கூடிய நினைத்ததெல்லாம் நடக்கப் போகின்ற நாட்களாக அமைந்திருக்கின்றது. தொழில் வளர்ச்சி ஏற்படும், முயற்சிகள் கை கொடுக்கும், தடங்கல்கள் தொய்வு நிலை மாறும், திடீர் அதிர்ஷ்டமும் உண்டாகும். முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டி இருக்கலாம். வேலை மற்றும் தொழில் மாற்றம் எதுவும் செய்ய வேண்டாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக உங்கள் உழைப்பையும் கர்மாவையும் அதிகமாக நம்ப வேண்டும். நீங்கள் சரியான திசையில் சரியான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்கள் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் வெற்றியை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். மாத தொடக்கத்தில் வேலை செய்பவர்கள் தங்கள் பணியில் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் தொழில் வியாபாரம் மட்டுமின்றி உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஒரு சில பெரிய முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டி இருக்கலாம். மாதத்தின் மத்தியில் திடீரென்று நீங்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள நேரலாம். பயணம் விரும்பிய வெற்றியை கொடுக்கும்.
இந்த காலகட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு அதிகமான வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளும் உருவாகும். செவ்வாய் பகவான் ஆட்சியாக அமர்வது சொத்து, நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல யோகத்தை உண்டாக்கும். எந்த ஒரு வேலைகளையும் அவசரமாக செய்வதை தவிர்க்குங்க தவிருங்கள். தற்பெருமை பேசுவது தீங்கு விளைவிக்கும். குடும்பம், அலுவலகம் என்று எல்லா இடங்களிலும் கவனமாகவும் பொறுமையாகவும் நடப்பது அவசியம். தேவையற்ற மன அழுத்தத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் உடல் நல ரீதியான பிரச்சனை இருந்தால் அலட்சியமாக இருக்க வேண்டாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்களும் நிகழும். நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தெய்வ பக்தியும் அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்பும் உண்டாகும். குடும்ப பெரியவர்களும் நண்பர்களும் உதவிகரமாக இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நம்ம நன்மை ஏற்படும். ஒரு சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். ஆனாலும் உடல் நலனில் கவனம் தேவைப்படுகிறது. தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் ஒரு சில அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம், பணிமாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுகிறது. உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படுகிறது. மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டி இருக்கலாம். மாத பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கணவரின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு நன்மையான மாதமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி ஜூன் பத்தொன்பதில் வக்ரம் அடைவதால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். குருவின் பார்வை இரண்டு, நான்கு, ஆறாம் இடங்களில் பதிவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவும் எதிர்பார்த்த அளவில் இருக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மனதில் சந்தோஷம் நிறையும். எதிர்ப்புகள் விலகும்.
வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான மாதம். கடந்த கால சங்கடங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். மாணவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் நன்மைகளை வழங்க இருப்பதால் பொருளாதார நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். பணம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குரு பகவான் ஜீவனஸ்தனத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வையால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி ஒற்றுமை உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரிகளின் தொல்லைகளும் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ரம் அடைவதால் உங்களுக்கு உண்டான நெருக்கடி விலகும். செல்வாக்கு உயரும். நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். கவனமாக செயல்படுவதால் லாபம் அடையலாம். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான கனவும் நனவாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மையான மாதமாக இருக்க போகிறது. ராசிநாதன் லாபஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். அரசு வழியிலான முயற்சி ஆதாயத்தை கொடுக்கும். தடைப்பட்ட வேலைகளும் முடிவிற்கு வரும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தனத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படலாம். அந்நியரால் சங்கடம் தோன்றும் என்றாலும் அதனை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். குடும்பஸ்தனத்தில் கேது சஞ்சரித்தாலும் குருவின் பார்வை பதிவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் யோகமான மாதம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். கணவன் மனைவிக்குள் இருந்த நெருக்கடி விலகும். ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் சனி வக்ரம் அடைவதால் நிம்மதியான நிலை ஏற்படும். புதிய முயற்சிகளில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களின் எதிர்பார்ப்பும் நிறைவேறும். மேலும் பரிகாரமாக பௌர்ணமி தினத்தில் பொதுவாகவே அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நற்பலன்களை கொடுக்கும். அன்று சிறப்பு பூஜையும் அன்னதானமும் செய்யப்படும். பௌர்ணமி தினத்தில் முறைப்படி பகல் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட்டு இரவில் சந்திர தரிசனம் செய்த பின்பு விரதத்தை நிறைவு செய்து கொள்வதும் நல்லது. ஆனி மாத பௌர்ணமி மூல நட்சத்திரத்தில் வருவதால் ஆனி பௌர்ணமி அன்று இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து வழிபடுவதும் நல்லது. அன்றைய தினம் வீட்டில் விளக்கை ஏற்றி வழிபடுவதும் உங்களுக்கு விருப்பமான இறைவனுக்கு உரிய மந்திரங்கள், புராண கதைகள் படிப்பதும் நல்லது.
ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது ஆனி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரத்தில் ஏற்படும். எனவே இந்த பௌர்ணமியன்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அனுமனை வழிபடுவதும் சிறப்பாகும். புண்ணிய நதிகளில் நீராடி விரதமிருந்து வழிபடுவது பழக்கமாகும். ஆனி மாத பௌர்ணமி உத்தராயண காலத்தின் கடைசி பௌர்ணமியாகும். மேலும் பௌர்ணமி தினத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகம் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போலவே அம்பாள் துர்க்கையம்மன் வழிபாடு, அன்னதானம் செய்வதும் சிறப்பு. பௌர்ணமி என்று சிவன் பார்வதி ஒன்றாக இருக்கும் படத்தை வைத்து வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.